ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஏன்னா 2026வது வருடம் பிறந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முதல் மாதமான ஜனவரியில் கடைசி 25 நாட்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், இந்த நேரத்தில் அதிரடியான கிரக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த நேரம் சற்று கவனிக்கத்தக்க வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் நவ கிரகங்களில் ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றம், அதிலும் 5 கிரகங்களில் உருவாகின்ற மாற்றம் அப்படிங்கிறது சிலருடைய வாழ்க்கையையே அடியோடு மாற்ற வைக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. அதாவது ஜனவரி 13 பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்குள்ள நுழைகிறார். ஜனவரி 14ஆம் தேதி அன்று சூரியன் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்குள்ள நுழைகிறார். ஜனவரி 16 அன்று செவ்வாய் தனுசு ராசியில இருந்து தனது உச்ச ராசியான மகரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஜனவரி 17 புதன் பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்குள்ள நுழைகிறார். ஜனவரி 26 மேஷ ராசிக்கு பெயர்ச்சி அடைய தயாராகவே இருப்பார். இவ்வாறாக சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் தங்களுடைய நிலைகளில் ஏற்படுத்துகின்ற அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சவாலான ஒரு காலகட்டமாக உருவாக்கவிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இன்றைய காலகட்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன பலன்களை கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோ பஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம் மிகவும் சவாலானதாகவும் போராட்டம் நிறைந்த ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க. தங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அடிக்கடி ஏற்படும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே நீங்க எச்சரிக்கையா நடப்பது அவசியமாகிறது. அதிலும் குறிப்பாக தொழில் தொடர்பான விஷயங்கள், நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உறவுகள் தொடர்பான விஷயங்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இந்த 3 விஷயங்களும் தங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல பார்த்தீங்கன்னா விபரீதத்தையும் மோசமான தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக தான் அடிக்கடி மிகப்பெரிய அளவுல சிக்கல்களுக்கும் இன்னல்களுக்கும் நீங்க ஆளாக வேண்டியதாகவும் இருக்கலாம். கடந்த காலத்தை விட இந்த காலம் ரொம்பவே நீங்க கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க ஏழரை நாடு சனியினுடைய பிடியில இருக்கக்கூடிய பட்சத்துல பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டும் உங்களுக்கு அவ்வளவு நல்ல நேரத்துல பிறக்கலங்க.
அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டுல வந்திருக்கக்கூடிய முதல் மாதத்துல ஏற்படுகின்ற இந்த முக்கிய கிரக மாற்றமும் தங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறது. ஆகவே இந்த மூன்று விஷயங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது பிறந்திருக்கக்கூடிய ஆண்டும் நல்ல நேரம் கிடையாது, கிரகங்களினுடைய அமைப்பும் சாதகமற்றதாக இருக்கின்றது. நீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய ஏழரை நாட்டு பிடியில இருக்கீங்க. இந்த மூன்று முக்கிய காரணங்களால இந்த மூன்று விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவுல சிக்கல்களையும் போராட்டங்களையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்குங்க. அதே நேரம் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் நீங்க வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதிலும் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும், அதாவது நீங்க மீடியா துறையில இருக்கீங்க, ஆசிரியர்களாக இருக்கீங்க, இல்ல தகவல் தொடர்பு துறையில இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஏற்றம் உங்களுக்கு இருக்க பெறும். உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கும். திருமணம் நடக்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா
நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்கிறதுலையும் சிறு தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. இருப்பினும் சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சனி கிரகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. மற்ற கிரகங்களை காட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இந்த வருடத்துல கொஞ்சம் வலுவாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால 2027 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். அதிலும் பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஏழரை சனியினுடைய முதல் கட்டத்தை நீங்கள் தற்போது அனுபவித்து வந்துட்டுருக்கீங்க. இது விரய சனி அப்படின்னே சொல்லலாம். அதனால இன்னும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, இந்த ஜனவரியில மற்ற கிரகங்களினுடைய தாக்கத்தின் காரணமாக என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றின தகவலை மேலும் தெரிந்து நீங்கள் பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது தங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனியினுடைய முதல் கட்டத்தை நீங்கள் அனுபவித்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலம் அப்படிங்கிறது விரயசனியாக அமைய பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பணம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய விரயங்கள் ஏற்படும். தொட்டதற்கெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவினங்கள் அதிகரிக்க செய்யலாம். எல்லா விஷயத்துலையுமே செலவுகள் அதிகபட்சமாகவே இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால செலவுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காலம் முழுவதும் அதிலும் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் உங்களுக்கு கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில குடும்பம் ரீதியாக கணவன் மனைவிக்கு இடையில ஒரு இணக்கமான சூழல் இருக்கலாம். உறவுகள் மத்தியில் ஒரு இணக்கமான சூழல் இருக்கலாம். மற்றபடி உங்களுடைய உத்தியோகம் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது அதாவது உங்களுடைய தொழில் வியாபாரமாகட்டும், உங்களுடைய ஆரோக்கியமாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கடுமையான நெருக்கடிகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள், உடல்நல பாதிப்பு ஏற்படுறது போன்ற பல விளைவுகளால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செலவினங்கள் வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்து அவ்வப்போது வந்து செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற செலவுகள், மனக்கவலை, தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. குறிப்பாக நிதி விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படணும். நிதி விஷய தொடர்பான பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் மட்டும் உங்களுக்கு கிடையாது. 2027வது வருடம் வரைக்குமே உங்களுக்கு இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் யாருக்கும் கடன் கொடுக்கறதையோ அல்லது பெரிய முதலீடுகளை செய்யறதையோ ஒத்தி வைப்பது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எழுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் மற்றவர்கள் பேச்சு கேட்டு நடந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் உஷாராக தான் இருக்கணும். அதிலும் பார்க்கும் பொழுது வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காலதாமதமாகலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் தங்களை பற்றி புறம் பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அவதூறு பரப்புவாங்க. தங்களுடைய நற்பெயர் கெடுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அரசு தொடர்பான தேர்வு எழுதுறீங்க, இல்லை அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி நெடு காலமாக வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னக்கூடிய நபர்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே நேரம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடந்த காலத்தில் திருமணம் வந்து தடைப்படுது, ஒரு சுமூகமான முடிவை எட்டலை, திருமண தடை வந்து அதிகரிக்கிறது, ஒரு சுமூகமான ஒரு பேச்சு எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு வரனும் வந்து தட்டி போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனையால் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜனவரியில் அதற்கு உண்டான ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். திருமணம் நல்லபடியாக உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த ஜனவரியில் தை மாதத்தில் கூட உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது திருமண தடை முற்றிலுமாக விலகி சுப முகூர்த்தங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரன் அமைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை வேறு தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கால தாமதம் ஆகுங்க. அதை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் பலருக்கும் வந்து தடைபட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் மூன்றாவது நபர்கள் வெளியாள் பேச்சை கேட்டுட்டு உங்களோட உறவுகளுக்குள்ளேயோ இல்லை கணவன் மனைவிக்குள்ளேயோ தேவையில்லாத விவாதங்களை செய்யாதீங்க. அதே மாதிரி மற்றவர்களை பற்றி புறம் பேசுறது, மற்றவர்களிடத்துல பகைமை பாராட்டுறது போன்ற செய்கைகளை முற்றிலுமாக தவிர்க்கிறது தான் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய வாழ்க்கைக்கும் அது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய ஒரு காலகட்டம். பெற்றோர்கள் ஆசிரியர்களுடைய நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. நல்ல படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தேர்வில் முதன்மையான மதிப்பெண் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது.